வணக்கம். நீங்க ஒரு புத்தகம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட தலைப்பு முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாயிரு. இதை கேட்டதும் நமக்கு என்ன தோணும்? கடின உழைப்பு, விடாமுயற்சி, இலக்கை நோக்கி ஓடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசுக்கு வரும். ஆனா ஆ. தமிழ்ச்செல்வன் எழுதிய இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் புரிய வருது. இந்த புத்தகம் முயற்சி பத்தி மட்டும் பேசல. மனக்கட்டுப்பாடு, வாழ்க்கையோட கசப்பான உண்மைகளை ஏத்துக்கிறது, கோபத்தை கையாளுவது, அப்புறம் நல்ல உறவுகளை வளர்ப்பதுன்னு நிறைய உள்முகமான விஷயங்களை பத்தி பேசுது. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது. வெளியுலகத்துல பிடிவாதமா முயற்சி பண்றதுக்கும் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த உள்ளு பயணத்துக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு நாம இதைத்தான் கொஞ்சம் விரிவாக அலச போறோம்.
கரெக்ட். நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது ஒரு வழக்கமான சுயமுன்னேற்ற புத்தகம் மாதிரி மேலோட்டமா தெரியலாம். ஆனா ஆசிரியர் முயற்சிங்கிற ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு வாழ்க்கைக்கான ஒரு முழு தத்துவத்தையே கட்டமைக்கிறார். அவர் சொல்ற அந்த 32 தலைப்புகளும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு. சரி, இந்த உரையாடல புத்தகத்தோட அடித்தளமான கனவு முயற்சியிலிருந்து ஆரம்பிக்கலாமா? அதுதான் எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளி.
ஆமா, நிச்சயமா. கனவும் நனவாகும் அத்தியாயத்துல சுவாமி விவேகானந்தரோட ஒரு மேற்கோள் வருது. ஒரே ஒரு எண்ணத்தை கையில எடுங்க, அந்த எண்ணத்தையே உங்க வாழ்க்கையாக்குங்க. இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா
வெறும் எண்ணம் மட்டும் போதுமா?
அதேதான். வால்ட் டிஸ்னி சொல்ற மாதிரி விடாமுயற்சியோடனும் தைரியத்தோடனும் கனவுகளை துரத்திக் கொண்டு ஓட முடிவெடுத்தவரின் ஒவ்வொரு கனவும் நனவாகும்னு ஆசிரியர் சொல்றாரு. இங்கதான் அந்த பிடிவாதங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமாகுது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சிங்களா? வெற்றிங்கிறது முயற்சியோட தரத்தை மட்டும் பொறுத்ததில்ல, அதோட எண்ணிக்கையையும் பொறுத்ததுன்னு ஆசிரியர் சொல்றார்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒரு நேர்காணல்ல அவர்கிட்ட 9 முறை ஜெயிக்க என்ன செய்யணும்னு கேட்டதுக்கு அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு 90 முறை முயற்சி செஞ்சா 9 வெற்றி கிடைக்காமலா போயிடும் அப்படின்னு பதில் சொன்னாராம்.
வாவ், இது ஒரு வித்தியாசமான பார்வை.
இதுதான் இந்த புத்தகத்தோட மையம். கனவு காண்பது முதல் படி. ஆனா அதை நோக்கி பிடிவாதமா திரும்ப திரும்ப முயற்சி செய்யறது தான் அதை நனவாக்கும். அந்த தலைப்பே ஒரு ஆழமான அர்த்தம் கொடுக்குது.
சரி, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா அந்த பயணத்துல நம்ம மனசு நம்ம கூட ஒத்துழைக்கணுமே. அங்கதான் கட்டுப்பாடு என்பது என்ன அப்படிங்கிற தலைப்பு உள்ள வருது. கட்டுப்பாடுன்னா எல்லாத்தையும் அடக்கி வைக்கிறதுன்னு நம்ம தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் செய்வதுதான் கட்டுப்பாடுங்கிறார். இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் நடைமுறைக்கு கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமா, ரொம்ப ஆழமான விஷயமும் கூட. இந்த மனக்கட்டுப்பாட்டை பத்தி பேசிட்டு அடுத்ததா ஆசிரியர் போற இடம் ரொம்ப சுவாரஸ்யமானது. வாழ்க்கையின் கசக்கும் உண்மைகள்னு ஒரு பட்டியல் கொடுக்கறார்.
ஆமா, அது
இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. உண்மையான மனக்கட்டுப்பாடுங்கிறது நம்ம உணர்ச்சிகளை அடக்குறதுல இல்ல, வாழ்க்கையோட யதார்த்தத்தை, அது எவ்வளவு கசப்பா இருந்தாலும் ஏத்துக்கிற தைரியத்துல தான் இருக்கு.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு. அந்த உண்மைகள் சிலது மனசுல அரைஞ்ச மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு, கும்பிடும் வரை கடவுர், திருப்பினா சிலையா போயிடும்னு சொல்றாரு. அப்புறம் தெருவில் குப்பையை போடுகிறவனை மதிக்காத சமூகம் அதை பொறுக்கி சுத்தம் செய்பவனை கேவலாம பார்க்கிறதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்களை நாம ஏத்துக்க ஆரம்பிக்கும் போது தேவையில்லாத எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் குறையும். அதுவே ஒரு விதமான மன அமைதியை கொடுக்கும் இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு அடுத்தபடியா நினைவுகளை சுமக்காதேன்னு ஒரு ஆலோசனை சொல்றாரு. கடந்த கால கசப்பான உண்மைகளை ஏத்துக்கிற மாதிரி கடந்த கால நினைவுகளையும் தூக்கி சுமக்க கூடாதுங்கிறாரு.
அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமே.
ஆமா. நினைவுகள் ஏற்க மாங்காய் அல்ல, நம் வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்னு ஒரு அழகான வரி சொல்றாரு. கடந்த காலத்துல வாழ்றது நிகழ்காலத்துல முயற்சி பண்றதுக்கான சக்திய குறைச்சிடும். இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு பாருங்க.
ஆமா, மன அமைதி, யதார்த்தத்தை ஏத்துக்கிறது, கடந்த காலத்தை விடுறது.
இது எல்லாம் சேர்ந்ததான் பிடிவாதமா முயற்சி செய்யறதுக்கான ஒரு திடமான அடித்தளம் உருவாகும்.
அதற்குரிய நெறிமுறைகள்னு ஒரு அத்தியாயத்துல பாரதியார துணைக்கு கூப்பிடுறாரு.
ஆமா.
கவலையற்றிருங்கள்னு சொல்றாரு. நெஞ்சிற்கவலை நிதமும் பயிராக்கி அஞ்சி உயிர் வாழ்தல் அறியாமைங்கிற பாரதியார் வரிய மேற்கோள் காட்டுறாரு.
அடுத்து சொல்ற விஷயம் இன்னும் முக்கியமானது. கோபத்தை வருத்தல் வேண்டாம் என்கிறார்.
அப்படின்னா?
அதாவது கோபத்தை அடக்காதீங்க, அது மனசுக்குள்ள ஒரு நோயா மாறிடும்னு சொல்றாரு. கோபத்தை எப்படி சரியா வெளிப்படுத்துறது, அதை எப்படி ஜெயிக்கிறதுங்கிற திறமைய வளர்த்துக்கணும்னு சொல்றாரு.
இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. கோபத்தை அடக்கக்கூடாதுன்னு சொல்றது சரி, ஆனா இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் உலகம் இல்ல பொது இடங்கள்ல கோபத்தை காட்டினா அது ஒரு பலவீனமா பார்க்கப்படுதே. நம்ம உணர்ச்சிகளுக்கு உண்மையா இருக்கிறதுக்கும் இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியுதே. இத பத்தி ஆசிரியர் ஏதாவது சொல்றாரா?
அருமையான கேள்வி. ஆசிரியர் நேரடியா இந்த கார்ப்பரேட் சூழலை பத்தி பேசல. ஆனா அவர் சொல்ற தன்னை வென்றாலும் திறமையே பெறுங்கள்ங்கிற கருத்து இதுக்கு பதிலா இருக்கு.
ஓ,
தன்னைத்தான் ஆளும் தன்மை நான் பெற்றதில்லை, எல்லா பயன்களையும் தாமே எய்தும்னு பாரதியார் சொல்றதை நினைவுபடுத்துறார். தன்னை ஆள்றதுன்னா உணர்ச்சிகளை அடக்கறதில்ல, எந்த உணர்வையும் எப்போ எவ்வளவு காட்டணுங்கிற கட்டுப்பாடு நம்ம கையில வர்றது.
புரியுது. கோபமே வரக்கூடாதுன்னு இல்ல, ஆனா கோபம் நம்மள கட்டுப்படுத்தக்கூடாது.
கரெக்ட். அதுதான் தன்னை வெல்வது. தன்னை வென்றவன் உலகை வெல்வான்ங்கிறது இதுதான். அதுக்கு உற்சாகமா இருக்கிறது, நேர்மறையா ஃபீல் பண்றது, உங்களை நீங்களே நேசிக்கிறது மாதிரியான நடைமுறை ஆலோசனைகளையும் கொடுக்கறாரு.
ஓஹோ, இது ஒரு தெளிவு கொடுக்குது. சரி, மனசு, கட்டுப்பாடு, உணர்ச்சிகள்னு பேசிட்டு அடுத்ததா ரொம்ப நடைமுறையான ஒரு விஷயத்துக்கு வர்றாரு. பணம்.
ஆமா.
யார் பணக்காரன், யார் ஏழை? இது ஒரு $1 மில்லியன் கேள்வி. இந்த பகுதியில வர்ற 3 சம்பவங்களும் நம்ம பணக்காரன் ஏழைங்கிற வரையறையே மாத்தி போடுது. முதல் சம்பவம் ஒரு முதலாளிய பற்றியது. அவர் வீட்டு வேலைக்கார பெண்ணுக்கு பொம்மை வாங்க போறாரு.
ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட நல்ல விலைக்கு ஒரு பொம்மை எடுத்திருக்கேன், விலை கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பெருமையா கொடுக்கறாரு. இத படிக்கும்போது பணம் கையில இருந்தாலும் மனசு எவ்வளவு சின்னதா இருக்குன்னு தோணுது. இங்கே யார் உண்மையில ஏழை?
கரெக்ட். இங்க பணத்தோட அளவு முக்கியம் இல்ல, மனசோட அளவு தான் முக்கியம்னு சொல்றாரு. இதுக்கு நேர்மாறா இரண்டாவது சம்பவத்தை சொல்றாரு. ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு ஒரு அம்மா தன் குழந்தையோட வராங்க.
ஆமா, குழந்தைக்காக பால் கேக்குறாங்க.
மேனேஜர் ஒரு கப்பு பால் 100 ரூபான்னு சொல்றாரு. அந்த அம்மா யோசிக்காம வாங்கிடுறாங்க. ஆனா அவங்க கிளம்பும் போது அந்த மேனேஜர் சொல்றாரு, மேடம், குழந்தைக்கு இன்னும் பால் வேணும்னா வாங்கிக்கோங்க, குழந்தைக்கு குடிக்கிற பாலுக்கு நான் காசு வாங்குறதில்ல.
அட.
பாருங்க, முதல் சம்பவத்துல பணம் இருந்தும் மனம் இல்ல. இங்க தொழில்னு வந்தாலும் மனிதாபிமானம் இருக்கு. பணம் ஒரு பொருட்டாவே தெரியல. கொடுக்கிற குணம் இருந்தா அவர்தான் உண்மையான பணக்காரர்னு ஆசிரியர் அழுத்தமா சொல்றாரு.
மூணாவது சம்பவம் இன்னும் ஒரு படி மேல போகுது.
சொல்லுங்க.
ஒரு இளைஞன் கிழிஞ்சு போன செருப்பை தைக்கிறதுக்காக ஒரு தொழிலாளிகிட்ட வர்றான். அவரு தைக்க 20 ரூபாய் கேட்க இவன் 10 ரூபாய்க்கு பேரம் பேசி முடிக்கிறான். அப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது.
சரி.
அந்த இளைஞன் கிளம்பும்போது அந்த தொழிலாளி கையில 50 ரூபாய் கொடுத்துட்டு மழைக்காக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போறான்.
10 ரூபாய்க்காக பேரம் பேசின அதே ஆளா?
ஆஹா, 10 ரூபாய்க்காக பேரம் பேசின அதே ஆள் தான் இப்போ 50 ரூபாய் கொடுக்கறான். சூழ்நிலை மனுஷனோட குணத்தை எப்படி மாத்துது பாருங்க. இந்த மூன்று கதைகளும் சொல்ற விஷயம் ஒண்ணுதான். பணக்காரன் ஏழைங்கிறது பேங்க் பேலன்ஸ்ல இல்ல, நம்ம மனசுல தான் இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. இது பணத்தின் மதிப்பை விட மனிதத்தின் மதிப்பை நமக்கு உணர்த்துது. சரி, இப்போ மனசு பணம்னு பார்த்துட்டோம். கடைசியா வாழ்க்கைக்கே அடிப்படையான ஒரு விஷயத்துக்கு வர்றாரு. நீண்ட நாள் வாழ்பவர்கள் யார்? இதுல அவர் சொல்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோட 75 வருஷ ஆய்வு உண்மையிலேயே நம்ம கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, 75 வருஷம் நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு தலைமுறையோட வாழ்க்கையே ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா,
நிறைய பணம் சம்பாதிச்சவங்களோ பெரிய புகழ் அடைஞ்சவங்களோ
இல்ல, ரொம்ப கடினமா உழைச்சவங்களோ.
ஆமா, அவங்க யாரும் மகிழ்ச்சியா நீண்ட நாள் வாழலையா. இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. அப்போ எதுதான் நீண்ட ஆயுளோட ரகசியம்? அந்த ஆய்வுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. ஒருத்தரோட 50 வயசுல அவங்க உறவுகளோட தரம் எப்படி இருந்துச்சோ அதுதான் அவங்களோட 80 வயசுல உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு தீர்மானிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, அவங்க கொலஸ்ட்ரால் அளவை விட அவங்க உறவுகளோட தரம் ஒரு சிறந்த முன்கணிப்பா இருந்திருக்கு. நினைச்சு பாருங்க, நாம சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு நினைக்கிற உறவுகளை பேணுவது நம்ம உடம்புல நேரடியான ஒரு உயிரியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துது.
இது நிஜமாவே நம்ம கொஞ்சம் நின்னு யோசிக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா. தனிமையில இருந்தவங்கள விட நல்ல நண்பர்கள், குடும்பம்னு நல்ல உறவுகள்ல இருந்தவங்க தான் மகிழ்ச்சியாவும் ஆரோக்கியமாவும் நீண்ட ஆயுளோடவும் வாழ்ந்திருக்காங்க.
வாழ்க்கை முழுக்க நாம வேலை, பணம், இலக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த 75 வருஷம் ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, கொஞ்ச நேரம் எடுத்து உங்க நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க குடும்பத்தோட நேரம் செலவிடுங்க, அதுதான் உங்களை காப்பாத்தும் சொல்லுது.
கரெக்ட்.
இந்த புத்தகத்தோட ஆரம்பத்துல பேசின முயற்சி, பிடிவாதங்கிறதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா, கடைசியில இந்த மாதிரி ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழறதுக்கு தான் புரியுது.
ஆமா. ஆக இந்த புத்தகத்தோட முழு பயணத்தையும் பார்த்தா ஆசிரியர் ஒரு வட்டத்தை முழுமையா முடிக்கிறார். பிடிவாதமா முயற்சி பண்ணுங்கன்னு ஆரம்பிக்கிறார். ஆனா அந்த முயற்சி வெறும் பணத்துக்கோ புகழுக்கோ இல்ல. உங்களை நீங்களே கட்டுப்படுத்தி வாழ்க்கையின் உண்மைகளை ஏத்துக்கிட்டு நல்ல உறவுகளை பேணி ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழ்வதற்கான முயற்சி அது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. புத்தகத்தோட கடைசியில வர ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சொல்லுங்க.
வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும்னு. நாம நம்மளை மேம்படுத்திக்கிறதுல, அதாவது நம்ம உள்மனதை சரி செய்யறதுல கவனம் செலுத்தினா வெற்றிங்கிற நிழல் தானே நம்மளை பின்தொடரும்னு சொல்றாரு.
இறுதியா இந்த புத்தகத்தோட சாராம்சம் இதுதான்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில வர்ற சோதனைகளை தாங்கிக்கிட்டு பொறுமையா பிடிவாதமா முயற்சி பண்றவங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆனா அந்த வெற்றிங்கிறது என்ன? அதுதான் இந்த புத்தகம் நமக்கு காட்டுற பார்வை.
ஆமா.
ஒன்று நடப்பதை புரிந்தவனாக இருக்க வேண்டும், அல்லது நடக்காததை புரிந்து கொள்பவனாக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று இல்லாதவன் வாழ்வில் வெற்றி பெறுவது கடினம்னு ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு. இது வாழ்க்கையை அணுகிறதுக்கான ஒரு ஆழமான பார்வை.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனா இருன்னு புத்தகம் சொல்லுது. இந்த புத்தகத்துல நாம பார்த்த உள்முகமான விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு யோசிங்க. உங்க தற்போதைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் பிடிவாதமாக நீங்க முயற்சி செஞ்சா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயம் எது? அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு பழக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு உறவை சரி செய்யறதா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.